வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாங்க, நிறைய பேர் வந்து பாருங்க, எனக்கு எல்லாமே பிரச்சனையாக இருக்குங்கம்மா, நான் வந்து வேலை செய்கிற இடத்துல பயங்கர பிரச்சனை, கான்ஃப்ளிக்ட்ஸு, சக ஊழியர்களோட பிரச்சனை, மேலதிகாரிகள் கிட்ட பிரச்சனை, மேலதிகாரிகள் கிட்ட பிரச்சனை, சக ஊழியர்கள் கிட்ட பிரச்சனை, வேலையை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தக்க வச்சுக்கிறேன், எப்படியாவது வந்து ப்ரொமோஷனாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை, அதுலேயும் பிரச்சனை, வீட்டுக்கு வந்தால் புருஷனோட பிரச்சனை, குழந்தைங்களோட பிரச்சனை, மாமியாரோட பிரச்சனை, இதெல்லாம் விடுங்கம்மா, அக்கம் பக்கத்தினர் கூட கூட பிரச்சனையாக இருக்குது, எல்லா இடமும் பிரச்சனையாக இருக்குது, போகிற இடமெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் வெளியே வர்றதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, காலையில தூங்கி எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பிரச்சனையாவே சொல்றாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சாதாம்மா நான் நிம்மதியா இருக்க முடியும், ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நான் பெரும்பாலும் அந்த மாதிரியான கிளையன்ஸ்க்கு வந்து ஒரு கதை சொல்லி ஒரு பரிகாரம் சொல்லுவேங்க. அந்த கதை என்ன உங்களுக்கும் நான் சொல்ல விருப்பப்படுறேன். உங்களையும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை ஓஞ்சாதான் நான் நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு வந்து ஒரு கொள்கையோடு இருப்பீங்க. ஆனா அந்த பிரச்சனை ஓயுமா ஓயாதா அப்படின்றது இந்த கதையை கேட்டீங்களானாலே உங்களுக்கு புரியும். ஒரு முறை என்னாச்சு, ஒரு மனுஷர் ஒரு முனிவர்கிட்ட குடு குடு குடுன்னு ஓடுறாரு. ஓடி போயிட்டு அந்த முனிவர் காலில் விழுந்து ஓன்னு அழறாரு. சாமி, எனக்கு எப்பப்பாரு பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை, பொண்டாட்டி பிரச்சனை, புள்ள பிரச்சனை, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பிரச்சனை, எல்லாமே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு பல பிரச்சனைகளை அந்த முனிவர்கிட்ட சொல்றாரு. சொல்லி என் பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைன்னா ஒரு மந்திரம் கொடுங்க, அந்த மந்திரம் சொல்றது மூலியமா என்னோட பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நான் சந்தோஷமா நிம்மதியா வாழணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த முனிவர் என்ன சொல்றாரு, நான் தாராளமா கொடுக்குறேன்ப்பா, கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு வேலை செய்யணும் அப்படிங்கிறாரு. சொல்லுங்க சாமி, செய்யறேன் அப்படின்னு அந்த மனுஷனும் சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, பக்கத்துல தொழுவம் இருக்கு பாத்தீங்களா, இந்த தொழுவத்துல 100 மாடு இருக்கு, ஓகேங்களா, அந்த ஆசிரமத்துல 100 மாடு இருக்கு. இந்த 100 மாட்டையும் நைட்டு அழகா தூங்க வச்சுடு, நிம்மதியா தூங்க வச்சுட்டு நாளைக்கு காலையில வா, உனக்கு நீ கேட்ட வரத்தை தர அப்படின்றாரு. இவனும் என்ன பண்றான், போறான். அந்த 100 மாடுகள் போய் பார்க்கும்போது எல்லாமே நின்றுட்டு இருக்கு. ஒன்று வந்து கொம்மியும் போகுது, ஒன்று வந்து சாணி போடுது, ஒன்று வந்து ஒன்று ஒன்றுத்தோட முட்டிக்குது, ஒன்று வந்து படுத்துட்டு இருக்கு, ஒன்று உட்கார்ந்துட்டு இருக்கு, நின்றுட்டு இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. இவன் என்ன பண்றான், முனிவர் என்ன சொல்லியிருக்காரு, எல்லாத்தையும் தூங்க வைக்க சொல்லியிருக்காரு. அவரோட வாக்க வேத வாக்க எடுத்துக்கினான். வேத வாக்க எடுத்து என்ன பிரச்சனைகள்லாம் தீர்வு வரப்போகுது இல்லையா, ஸோ எல்லா மாட்டுக்குள்ளேயும் அமுத்தி அமுத்தி நின்றுட்டு இருக்க மாடெல்லாம் படுக்க வைக்கிறான், உட்காந்துட்டு இருக்க மாடெல்லாம் தூங்க வைக்கிறான். இவன் செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, 4 மாடை இவன் படுக்க வைக்கிறான், மீதி இருக்க மாடெல்லாம் வந்து எந்திரிச்சு நின்னுக்குது. இவன் படுக்க வச்சுட்டு திருப்பி போய் தூங்கிட்டு இருக்க மாடை தடவி கொடுக்குறான், நல்லா தூங்கட்டும், அது எந்திரிச்சு நின்னுக்குது. ஸோ கோமியம் போகிற மாட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறான், சாணி போகிற மாடு அந்த பக்கத்தில் அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறான். க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ஒரு 10 மாட்டை தூங்க வைக்கிறான், 20 மாடு எந்திரிக்குது. 20 மாடு உட்கார்ந்துட்டு இருக்கிறத படுக்க வைக்கிறான், மீதி இருக்கிறது எந்திரிக்குது. ஸோ ராத்திரி ஃபுல்லும் அவன் தூங்கவே இல்லை. ராத்திரி ஃபுல்லும் அந்த 100 மாடுகளையும் தூங்க வைக்கிற முயற்சியிலேயே அவன் ஈடுபட்டிருந்தான். சக்சஸ் ஆனானா? சக்சஸே ஆகலை. அவனால 100 மாட்டையும் ஒரு சேர தூங்க வைக்கவே முடியல. அவன் தூக்கம் கெட்டதுதான் மிச்சம். மறுநாள் காலைல முனிவரை வந்து பாக்குறான். தொழுவத்துல இருந்து முனிவர்கிட்ட சொல்ற, சாமி என்ன சாமி நைட்டு ஃபுல்லா என்னால தூங்க முடியல, 100 மாட்டையும் தூங்க வைக்கிறதுன்றது முடியவே இல்லை. நான் சிலதை தூங்க வைக்கிறேன், சிலது தூங்கிடுது, மீதி இருக்கிறத தூங்க வைக்கிறதுக்குள்ள இது எந்திரிக்குது அப்படின்னு அந்த நடந்த போராட்டத்தை எல்லாம் சொல்றான். அப்ப முனிவர் சொல்றாரு, இதே மாதிரிதான் வாழ்க்கையும், வாழ்க்கையில இருக்க பிரச்சனையும் சிலதை நம்மளோட புத்திசாலித்தனத்தினால தீர்த்து வைக்க முடியும், சிலதை நார்மல்சி கொண்டு வர முடியும், சில பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்றது கிடைக்கும், சில பிரச்சனைகள் நம்மளோட புத்திசாலித்தனத்தினால தீர்த்து வைக்க முடியாது, பகவானோட காலடியில போட்டு பகவானால மட்டும்தான் தீர்த்து வைக்க முடியும். இன்னும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, காலத்தின் போக்குல விட்டுடணும், அப்பதான் அதுக்கு தீர்வுன்னு கிடைக்கும். நீ எல்லா பிரச்சனையும் ஓஞ்சா மட்டும்தான் நிம்மதியா இருக்க முடியும், நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியும், தூங்க முடியும் நீ நினைச்சியானா வாழ்க்கை ஃபுல்லும் நீ தூங்கவே முடியாது. இதுல இருந்து உனக்கு என்ன புரியுது, என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்பாரு. அப்ப அவன் சொல்லுவான், எனக்கு ஒரு வரம் நீங்க கொடுத்துட்டீங்க, வாழ்க்கையை புரிய வைக்கிற வரம் நீங்க கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் சாமின்னு காலில் விழுந்து கும்பிட்டு போறான். கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வரான். வந்து என்ன சொல்றான், சாமி இப்ப எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, என்னால தீர்க்க முடிஞ்ச பிரச்சனையை நான் தீர்த்துட்டேன், என்னால தீர்க்கவே முடியாத பிரச்சனையை நான் பகவானோட காலடியில சமர்ப்பிச்சிட்டேன், சில பிரச்சனைகளை காலத்தின் போக்குல போட்டுன்னு விட்டுட்டேன், நான் இப்ப நிம்மதியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். குடும்பத்துல ஃபர்ஸ்ட் எவ்வளோ இருந்தாலும் எனக்கு நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, இந்த பிரச்சனை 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 பத்தி யோசிச்சுட்டு இருப்பேன். இப்ப என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னோட மனசு திருப்தி அப்படின்றது ஒண்ணு இருக்கு, ரொம்ப சந்தோஷம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவான். இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? அதாவது நம்மளும் வந்து பாருங்க, இந்த மாதிரி தான் நிறைய பிரச்சனை இருக்கும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய லேடிஸ், இப்போ இந்த லேடி வந்து சொல்றாங்க பாத்தீங்களா, இவங்களோட கதையை வச்சுக்கோங்க. சில லேடிஸ் வந்து சொல்லுவாங்க, மேடம் எங்க வீட்டுல எல்லாமே இருக்கு மேடம், பிள்ளைங்க பெரிய காம்ப்ளிகேஷனா இருக்கு, சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்குது, ஏழரை நாட்டு சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, இந்த நேரத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா என் புள்ள ரொம்ப சூப்பரா இருந்துச்சு மேடம், ஸ்ரவன் குமாரா இருந்துச்சு, இப்போ வந்து சுத்தமா சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, என்கிட்ட சண்டை போடுது, நான் கை ஓங்குனா அதை திருப்பி அடிக்க வருது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனை சொல்லுவாங்க தாங்க. பெரும்பாலும் வந்து பாருங்க, இந்த ஏழு நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும் தான். ஸோ இது சனியினால பாதிக்கப்பட்டவங்க இப்படி பிரச்சனை பிரச்சனைன்னு கஷ்டப்படுறீங்களா, உங்களுக்கான ஒரு எளிய பரிகாரம் நான் சொல்றேன். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பைரவர் வழிபாடு. ஓகேங்களா? நீங்க அதுக்கு முன்னாடி நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பிரச்சனை பிரச்சனைன்னு நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. தீர்த்து வைக்கக்கூடியதை தீர்த்து வைக்க ட்ரை பண்ணுங்க. அதாவது நம்மளால முடியாது இந்த சனியினோட பீடியில இருந்துலாம் வெளியே வர்றதுக்கு. ஓகேங்களா? இந்த பீடிக்கை அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அப்ப சனியை காம் பண்றதுக்கு சில தேவதாஸ் இருக்காங்க, அதாவது தெய்வங்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா பைரவர், கால பைரவர். ஓகேங்களா?
இந்த காலபைரவர் வந்து சனியினோட பீடியினால, அதாவது சனியினோட பிடியினால நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா காலபைரவரை வழிபாடு பண்றது மூலியமா சனி பிரீத்தி ஆவாரு. காலபைரவரோட பக்தர்களை சனி வந்து அண்ட மாட்டாரு. அதே மாதிரி நிறைய உங்களுக்கு விதி வழி 100% கெட்டது நடக்கணும் அப்படின்னாலும் ஒரு 30% கொடுத்துட்டு அவரு ஒதுங்கிடுவாரு. இது வந்து சஷ்டாங்கமான உண்மை, நிதர்சனமான உண்மை. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், இப்ப சனியினோட பீடி இல்லாம ராகுனோட பிடியில கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, கேதுனோட பிடியில கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பைரவர் இருக்காரு. பட் நான் இன்னைக்கு இந்த பிரச்சனை இப்ப ஏன்னா இந்த நிறைய கிளையன்ஸ் வந்து சனியை பார்த்து தான் ரொம்ப பயப்படுறதுனால இதை நான் உங்களுக்கு முதன்மையா சொல்றேன். ஓகேங்களா? ஸோ காலபைரவருக்கு என்ன பண்ணும், வீட்டு பக்கத்துல காலபைரவர் கோயில் இருக்கு அப்படின்னா காலபைரவர் கோயிலுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னா ஐயர்கிட்ட பேசி ஒரு அபிஷேகத்துக்கு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த அபிஷேகம் வந்து பெருசா பால், பன்னீர், தயிர் இதெல்லாம் தேவையில்லை. புனுகு வாங்கி கொடுக்கலாம். புனுகு வாங்கி கொடுத்து ஒரு கருப்பு வஸ்திரம் இல்லை நீல வஸ்திரம் பைரவருக்கு வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுத்துட்டு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நீல கலர் பூ ரொம்ப பிடிக்கும். அதாவது சனியை பிரீத்தி பண்றதுக்கு இது எல்லாமே. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கருங்குவளை, நீல சங்கு பூ மாலை வாங்கி கொடுத்து இவருக்கு ஒரு அர்ச்சனை செஞ்சு கறிவேப்பிலை சாதம் நிவேதனம் செய்யணும். கறிவேப்பிலை சாதம் நிவேதனம் செஞ்சு விளக்கு வந்து பாத்தீங்கன்னா இரும்பு விளக்கு, எள் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும், ரெட்டை திரி போட்டு தீபம் ஏற்றணும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வளர்ப்பிறை தேய்பிறை அஷ்டமி போது செய்யலாம். இல்லைங்க ரொம்ப தாங்க முடியலன்னா சனிக்கிழமை தோறும் செய்யலாம். சனிக்கிழமை தோறும் நீங்க செஞ்சு வர ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு 11 சனிக்கிழமை நீங்க செஞ்சு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு சனியினால ஏற்படுற ஒரு கஷ்டம் அப்படின்றது நல்லா குறையிறது நீங்க பார்க்கலாங்க. புரியுதுங்களா? இதுக்கும் மேல சனி வந்து பாத்தீங்கன்னா நீதிமான், அவரை வந்து நீதியரசர், ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன் தான். அப்ப அந்த சனீஸ்வரனை நம்ம பிரீத்தி பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வழிபாடெல்லாம் கூட நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில வழிமுறைகள்னு இருக்குங்க. என்னன்னா சனியை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்றதுனால எப்பயுமே ஹானஸ்டா இருந்தீங்க. இப்ப ஏழரை நாட்டு சனியா இருந்தாலும் சரி, அஷ்டம சனியா இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் சரி, ஹானஸ்டி அப்படின்றத ஒண்ணு மெயின்டைன் பண்ணுங்க. நம்ம 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சு 100 ரூபாய் சம்பாதிக்கணும் ஆசைப்படுறது, அங்க சனி வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு ஆப்புன்றது வைப்பார். 10 ரூபாய்க்கு வேலை செய்யறீங்க, 10 ரூபாய் சம்பாதிங்க, இதெல்லாம் இந்த காலத்துல ஆகுமாங்க அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. 10 ரூபாய்க்கு வேலை செய்யுங்க, ஓகே, 20 ரூபாய் சம்பாதிங்க. மத்தவங்களை ஏமாத்தி சம்பாதிக்காதீங்க, மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க, மத்தவங்கள்த அபகரிக்காதீங்க. இதை ஃபாலோ பண்ணி நேர்மையாகவும் நீதியாகவும் நீதி ஃபாலோ பண்ணிட்டு, அதாவது நீதிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு ஒழுக்கமாகவும் இருக்கணும். ஒழுக்கமா இல்லை அப்படின்னாலும் சனியினோட இது ஆர்ப்பாட்டம் அப்படின்றது ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே நம்ம சனியை பத்தி பெருசா பயப்பட வேண்டியது இல்லைங்க. அதுக்கும் மேல உங்களுக்கு சனியினோட ஒரு ஆதிக்கம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா பைரவர் வழிபாடு ஒரு உன்னதமான வழிபாடா இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த பதிவு பிரச்சனைகள்லேருந்து எப்படி நம்மளா பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு ஓஞ்சிக்கூடாது, அதுலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணணும். நம்மளோட முயற்சிக்கு மேலே இறை வழிபாடு அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த இறை வழிபாட்டுனால எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க முடியும் அப்படின்ற ஒன்றும் இதுல இருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி போதும் என்ற மனமே பொன் செய்யும் அப்படின்றதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எல்லாமே தீரணும், எல்லாமே இந்த க்ஷணமே நடந்துடணும் அப்படின்னு நினைக்கிறதையும் மாத்திக்கோங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.